பெரும் கோபம் சமுதாய சீற்றத்தின் சாரமே, நீ அரசால மக்கள் சக்தி அதிகார கோருமே. சிலுவைகள் சூழ்ச்சிகள் படிப்பினை கற்றுக்கொள்ள நெஞ்சோடு உன்மக்கள் நிற்போமே நீ வெற்றி கொள்ள. வீழ்ச்சி ஏற்காத எழுச்சி ரத்தமே, வெந்து தணியாத வேட்கை யுத்தமே, ஈன படையினால் இருள் சூழ்ந்தது, விரட்ட வந்த கை வேல் ஏந்தது. கொடுத்த வாக்க தட்டி கழிப்பதில் எத்தனை எத்தனை காரணம். தண்டனை கட்சியைக் கலைச்சிட்டு மக்களிடத்திலே மன்னிப்பு நீங்க கேட்கணும். பொதுமக்கள் பாதுகாப்பையே உறுதிப்படுத்தா ஒரு பட்சத்தில அந்த எதிரிகள் அடக்கப்படணும்டா டிவி கே என்னும் அச்சத்தில. எளியவன் தலைவனா அவதரிச்சா பல பழிய போட்டு தான் அதை தடுப்ப. பாதிச்ச மக்கள் அவர் மக்கள், நீ நீதிக்கு தகுந்த விலை கொடுப்ப. நன்றி, வணக்கம்.